அவரது குரலுக்கு செவி கொடுத்தால் எத்துணை நலம். இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். அவரது குரலுக்கு செவி கொடுத்தால் எத்துணை நலம். கடவுளுடைய குரலுக்கு செவி கொடுப்பது, அவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுப்பது, அவனுடைய வார்த்தையை கேட்பது, அவனுடைய வார்த்தையை கீழ்ப்படிவது நலத்தை, சுகத்தை, பலத்தை, ஆரோக்கியத்தை, ஔஷத்தை அளிக்கிறது. யோவான் நற்செய்தி எட்டாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டில் வாசிக்கிறோம், உண்மையை அறிவீர்கள், அந்த உண்மை உங்களை விடுதலையாக்கும். வியாதியிலிருந்து விடுதலையாக்கும், சுகவீனத்திலிருந்து விடுதலையாக்கும், பலவீனத்திலிருந்து விடுதலையாக்கும், நோயின்றி விடுதலையாக்கும், நோயினின்று பேயினின்று உங்களை விடுதலையாக்குவது கடவுளுடைய வார்த்தை மட்டுமல்ல. இணைச்சட்டம் உபாகமம் இருபத்தி எட்டு ஒன்று இரண்டில் வாசிக்கிறோம், அவருடைய குரலுக்கு செவி கொடுக்கின்ற பொழுது கடவுள் அவர்களை உயர்த்துவார். மட்டுமல்ல, எப்படியெல்லாம் எப்படிப்பட்ட ஆசீர்வாதம்லாம் உன் மீது வந்து தங்கும் என்று எழுதப்பட்டதோ அதெல்லாம் வந்து தங்கும். ஒரு பட்டியலே போடுகிறார், இப்படியெல்லாம் ஆசீர்வதிக்க போகிறேன், இந்த ஆசீர்வாதம்லாம் என் குரலுக்கு செவி கொடுத்தா உன் மேலே வந்து தங்குன்னு சொல்லுகிறார். ஆக எப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள்லாம் உன் மீது வந்து தங்கும் என்று எழுதப்பட்டிருக்குன்னு சொன்னால் நாம் அவர் குரலுக்கு செவி கொடுக்க வேண்டும், அவர் கற்பனைகள் கட்டளைக்கு கீழ்ப்படிய வேண்டும். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அதைத்தான் இங்கே வாசிக்கிறோம். அவரது குரலுக்கு செவி கொடுத்தால் எல்லாமே நலம். எத்துணை நலம் என்பதல்ல, எல்லாமே நமக்கு நலமாக இருக்கும். செவி கொடுப்போம், வார்த்தையை கேட்போம், எல்லாவற்றிலும் நலத்தை பெற்றுக்கொள்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.